இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீர். முப்பத்தைந்து பேர் ஒன்பது ஏ சித்தி பருத்தித்துறை மெதடிஸ்ட் சாதனை. நடிகை வனிதா விஜயகுமாரின் திரைப்படத்திற்கு வழக்கு பதிவு செய்த இசைஞானி இளையராஜா. எரிபொருள் துண்டிக்கப்பட்டதால் விமானம் விழுந்தது, முதற்கட்ட அறிக்கையில் வெளியான தகவல்கள். பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சையத் அசிம் முனீர் இருபத்தோராம் திகதி திங்கட்கிழமை இலங்கைக்கும் இந்தோனேசியாவிற்கும் விஜயம் செய்யவுள்ளதாக பாகிஸ்தானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இலங்கை விஜயத்திற்கு பின் ஃபீல்டு மார்ஷல் சையத் அசிம் முனீர் இந்தோனேசியாவிற்கும் விஜயம் செய்யவுள்ளார். இரு நாடுகளின் வருகைகளின் போதும் இருதரப்பு நலன் சார்ந்த விடயங்கள் தொடர்பில் அதிகாரிகளுடன் கலந்துரையாடப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை ரயில்வே திணைக்களத்தின் ரயில்வே முகாமையாளர் பதவிக்கு ஆண்கள் மட்டுமே விண்ணப்பிக்கலாம் என வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பு பெண்களின் அடிப்படை உரிமைகளை மீறுவதாக கூறி இரு பெண்கள் தாக்கல் செய்த மனுக்களை விசாரிக்க உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. அயேஷானி ஜெயவர்தன, சுரேஷ் விதுசா ஆகியோர் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுக்களை நீதியரசர் A H M D Nawaz, Priyantha Fernando மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகியோர் கொண்ட அமர்வு இந்த முடிவை எடுத்துள்ளது. ஜூன் பதிமூன்றாம் தேதி வெளியான வர்த்தமானியில் நூற்று ஆறு வெற்றிடங்களை நிரப்புவதற்கான அழைப்பில் ஆண்கள் மட்டுமே விண்ணப்பிக்கலாம் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இது அரசியலமைப்பின் பன்னிரண்டு ஒன்று மற்றும் பன்னிரண்டு இரண்டு பிரிவுகளுக்கு எதிரானது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வேலைவாய்ப்புக்கான அடிப்படை உரிமையும் மீறப்பட்டுள்ளதாக கூறி பெண்களும் விண்ணப்பிக்க செல்லும் வகையில் உரிய உத்தரவை வழங்குமாறு கோரப்பட்ட நிலையில் வாதங்களை பரிசீலித்த நீதிமன்றம் வர்த்தமானி அறிவிப்பு மனித உரிமை மீறலா என்பது தொடர்பான விசாரணையை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மேற்கொள்ள தீர்மானித்துள்ளது. பருத்தித்துறை மெதடிஸ்ட் மகளிர் தேசிய பாடசாலையில் காப்போத சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றிய நூற்று அறுபது மாணவிகளும் சித்தியடைந்துள்ளனர். தமிழ் மொழியில் பரீட்சைக்கு தோற்றிய இருபது மாணவிகள் ஒன்பது பாடங்களிலும் ஏத்தர சித்தி பெற்றனர். ஆங்கில மொழியில் தோற்றிய பதினைந்து மாணவிகள் ஒன்பது பாடங்களிலும் ஏத்தர சித்தியை பெற்றனர். பருத்தித்துறை ஹார்ட்லி கல்லூரியில் காப்போத சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றியவர்களில் பதினாறு மாணவர்கள் ஒன்பது பாடங்களிலும் ஏ சித்தி பெற்றுள்ளனர். வனிதா விஜயகுமார் நடிப்பில் உருவாகி நேற்று வெளியாகிய மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் திரைப்படத்தில் தன்னுடைய பாடல் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக இசையமைப்பாளர் இளையராஜா வழக்கு ஒன்றினை பதிவு செய்துள்ளார். மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படத்தில் இளையராஜா இசையில் உருவான மைக்கேல் மதன காமராஜன் திரைப்படத்தின் ராத்திரி சிவராத்திரி பாடல் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் இந்த பாடலுக்கான உரிமையை சோனி நிறுவனத்திடம் பணம் கொடுத்து வாங்கியதாக நடிகை வனிதா தெரிவித்துள்ளதுடன் இளையராஜா வழக்கு தொடர வேண்டுமென்றால் அந்த நிறுவனத்தின் மீதுதான் வழக்கு தொடர வேண்டும் எனவும் நடிகை வனிதா தெரிவித்துள்ளார்.
கார் விபத்தில் மரணமான டியாகோ ஜோட்டாவின் நினைவாக இருபதாவது இலக்க சீருடைக்கு லிவர்பூல் அணி ஓய்வு கொடுத்தது. சீருடை இலக்கத்துக்கு லிவர்பூல் ஓய்வு கொடுப்பது இதுவே முதன்முறையாகும். கடந்த ஐந்து ஆண்டுகளில் லிவர்பூல் அணியின் வெற்றிகளுக்கு எங்கள் போர்த்துகல் வீரரான ஜோட்டா அளவிட முடியாத பங்களிப்பை வழங்கியுள்ளார் என்று கிளப் கூறியது. ஜூலை மூன்றாம் திகதி வடக்கு ஸ்பெயினில் நடந்த விபத்தில் புதிதாக திருமணமான ஜோட்டா தனது சகோதரருடன் சேர்ந்து கார் விபத்தில் மரணமானார். வெள்ளிக்கிழமை ஒன்ஃபீல்டுக்கு வெளியே ஒரு பெரிய நினைவு சின்னத்தில் ஜோட்டாவின் மனைவி ரூட் உட்பட அவரது குடும்ப உறுப்பினர்களுடன் லிவர்பூல் அணி வீரர்கள் இணைந்து அஞ்சலி செலுத்தினர். ஹைதராபாத்திலிருந்து கடந்த மாதம் லண்டனுக்கு சென்ற விமானத்தில் என்ஜின்களுக்கு எரிபொருள் துண்டிக்கப்பட்டதே விபத்துக்கு காரணம் என முதல்கட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் விமான விபத்து புலனாய்வு பணியகத்தின் அறிக்கையின்படி போயிங் எழுநூற்று எண்பத்தி ஏழு ட்ரீம் லைனரில் காக்பிட்டில் எரிபொருளை கட்டுப்படுத்தும் சுவிட்சுகள் கட் ஆஃப் நிலைக்கு நகர்த்தப்பட்டன. என்ஜின் ஒன்று, என்ஜின் இரண்டு எரிபொருள் கட் ஆஃப் சுவிட்சுகள் ரன்னில் இருந்து கட் ஆஃப் நிலைக்கு ஒன்றின் பின் ஒன்றாக ஒரு வினாடி நேர இடைவெளியுடன் மாறியதால் என்ஜின்களுக்கான எரிபொருள் விநியோகம் துண்டிக்கப்பட்டது. விபத்து நடந்து முப்பது நாட்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் விசாரணையின் ஆரம்ப கண்டுபிடிப்புகளை அடிப்படையாக கொண்டு அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. விசாரணை தொடர்வதாகவும் ஒரு வருடத்திற்குள் இறுதி அறிக்கை வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. உதைபந்தாட்டத்தில் சாதனைகள் பல படைத்த இத்தாலி உலகக்கிண கிரிக்கெட்டிலும் தடம் பதித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இலங்கை இந்தியா இணைந்து நடத்தும் டி டுவெண்டி உலகக்கிண கிரிக்கெட் தொடருக்கு இத்தாலி அணி தகுதி பெற்றுள்ளது. சர்வதேச தொடர் ஒன்றுக்காக இத்தாலி கிரிக்கெட் அணி தகுதி பெறும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். நெதர்லாந்தின் ஹேக்கில் நேற்று நடைபெற்ற தகுதிகான் போட்டியில் நெதர்லாந்திடம் இத்தாலி அணி ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. எனினும் முதல் இரண்டு இடங்களை பிடித்திருந்தமையினால் இத்தாலி அணி தகுதி பெற்றுள்ளது. போட்டியில் வெற்றி பெற்ற நெதர்லாந்து அணியும் அடுத்த ஆண்டு போட்டிக்காக தகுதி பெற்றுள்ளது.